புதுச்சேரி முதலமைச்சர் rangasamy மீது பாஜக தேசிய தலைவர் நட்டாவிடம் பாஜக எம்எல்ஏக்கள் சரமாரியாக புகார் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரியில் என்ஆர் congress பாஜக கட்சிகள் அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்துள்ளது. கூட்டணியின் தலைவராக முதலமைச்சர் rangasamy உள்ள நிலையில் அமைச்சர் பதவி கிடைக்காத பாஜக எம்எல்ஏக்கள் வாரிய தலைவர் பதவியும் பின்னர் அமைச்சர் பதவியும் கேட்டு வந்தனர். இந்நிலையில் பாஜக எம்எல்ஏக்கள் கல்யாண சுந்தரம், ஜான்குமார், ரிச்சர்ட், வெங்கடேசன், ஆதரவு சுயேட்சைகள் அங்காளன், சிவசங்கர், கொல்லப்பள்ளி சீனிவாச அசோக் ஆகியோர் டெல்லிக்கு சென்று ஜே பி நட்டாவை சந்தித்துள்ளனர். அப்போது கடந்த 3 ஆண்டுகளாக முதலமைச்சர் rangasamy எம்எல்ஏக்கள் கூட்டமே நடத்தவில்லை என்றும் பட்ஜெட்டுக்கு முன்பாக கூட்டணி கட்சி எம்எல்ஏக்களை ஆலோசிக்கவில்லை என்றும் நட்டாவிடம் புகார் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. வளர்ச்சித் திட்டங்களை முதலமைச்சர் rangasamy புறக்கணித்து வருவதாகவும் அவர் மீதும் அமைச்சர்கள் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள் அதிகரித்திருப்பதாகவும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அவர்கள் முன்வைத்ததாக தெரிகிறது. இதனை கேட்டுக்கொண்ட நட்டா ஏற்கனவே உளவுத்துறை மூலம் தனக்கு தகவல் வந்திருப்பதாகவும் விரைவில் இது தொடர்பாக ஆலோசிப்பதாகவும் பதிலளித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.